என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பெயர்ச்சி பலனை பத்தி தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை மணி அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு மேச ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மிதுன ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் ரிஷப ராசியில் தனது பயணத்தை ஆரம்பிக்க போகிறார். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் பிரச்சனையும் நிறைய சந்தோஷத்தையும் கொடுப்பார். பன்னெண்டாவது வீடுங்கிறது மறைவு ஸ்தானம். மிதுன ராசிக்கு பன்னெண்டுல குரு பகவான். அப்ப ஏழு ஏழாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் உடைய குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டில், மறைவு ஸ்தானம் பன்னெண்டாவது வீடு. அப்ப மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மனைவி மூலியமாக ஏதாவது கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து இருக்கணுங்க, வேற வழி இல்லை. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகளும் பிரிவினைகளும் உண்டாகலாம். கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழிலில் கவனம் இல்லாட்டி தொழிலில் நிறையா விரயங்கள் வந்து போயிடும். அதனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கவனமாக பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டாம். கடன்கள் அதிகமாக வாங்கினீங்கன்னா இந்த குரு பகவான் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடும். இருக்கக்கூடிய கடன்களை மொல்ல நிதானமாக கட்டுறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பன்னெண்டாவது வீட்டில் அமர்ந்த இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மிதுன ராசிக்கு நாலாவது வீட்டை பார்ப்பார். இந்த நாலாவது வீடுங்கிறது சுகஸ்தானம், கால்நடைகள் ஸ்தானம், வியாபார ஸ்தானம், தாயாருடைய ஸ்தானம். குரு பார்த்தால் கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகும்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியிருக்கிறார்கள். அப்ப குரு பகவான் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் பார்வையாக நாலாவது வீட்டை பார்ப்பார். அப்ப நாலாவது நாலாவது வீட்டை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் மூலியமாக ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகம் தாங்க.
குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தியாகும். இப்ப இந்த நாலாவது வீடுங்கிறது கல்வியை பற்றி சொல்லக்கூடிய வீடு. மாணவர்களுக்கு கல்வி நிலையில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். மாணவர்கள் கல்வியில முன்னோக்கி செல்வார்கள். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு இந்த குரு பகவான் நன்மையைத்தான் செய்வார். அடுத்ததுங்க, இந்த நாலாவது வீடுங்கிறது கால்நடைகளை பற்றி சொல்லக்கூடிய வீடு. அப்ப கால்நடை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தாங்க. கால்நடை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, பால் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் அதிகமாக உண்டாகும். கால்நடை தொழில், பால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். இந்த நாலாவது வீடுங்கிறது தாயார் ஸ்தானம். அப்ப தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். தாயாருடைய சொந்த பந்தங்கள் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சவங்களாக இருந்தால் தாயாருடைய சொந்த பந்தங்கள் ஒற்றுமை ஆவார்கள். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த உறவு நிலையில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயாருடைய சொந்தத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். இதனால குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி ஏற்படும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த நாலாவது வீடுங்கிறது வியாபாரத்தை பற்றி சொல்லக்கூடிய வீடு. மிதுன ராசிக்கு நாலாவது வீடு வியாபாரத்தை பற்றி சொல்லக்கூடிய வீடு. இந்த நாலாவது வீட்டை குரு பகவான் பார்க்கிறார்ல, அப்ப வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம்தான். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். வியாபாரத்தில் திடீர் யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வியாபார தொழிலில் இருந்து வந்த எதிரிகள் அனைத்து அனைவரும் ஓடி ஒளிவார்கள். அடுத்ததுங்க, இந்த நாலாவது வீடுங்கிறதுங்க புதனுடைய வீடு. இந்த குரு பகவான் புதனுடைய வீட்டை பார்ப்பதால் புத்தக தொழில், எழுத்தாளர், கணக்கர், ஆடிட்டர், பத்திரிகை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும்.
இவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் நிறைய லாபங்கள் உண்டாகும். அடுத்ததுங்க ரொம்ப முக்கியமான தொழில் புலனாய்வு துறை, அஞ்சல் துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். இதெல்லாம் இந்த குரு பகவான் கன்னி ராசியை பார்ப்பதால் உண்டாகக்கூடிய பலன். இந்த கன்னி ராசி புதனுடைய வீடு. அதனால இந்த பத்திரிகை தொழில், எழுத்தாளர் தொழில், கணக்கர் தொழில், அஞ்சல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கோயில் திருப்பணியை செய்து முடிப்பார்கள். ரொம்ப முக்கியமாக சொல்றது, கோயில்களுக்கு அதிகமான அளவு நன்கொடை தருவார்கள், பண உதவி தருவார்கள். கமிஷன் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த இந்த குரு பகவான் யோகத்தை செய்வார். அதே மாதிரி வகை வகையான வாகன யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். இந்த குரு பகவான் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக ஆறாவது வீட்டை பார்ப்பார். இந்த ஆறாவது வீடுங்கிறது நோய்களை பற்றி சொல்லக்கூடிய வீடு. செவ்வாயுடைய வீடுங்க ஆறாவது வீடு. அப்ப இந்த செவ்வாயுடைய தொழில் பூராமே நல்லா இருக்கும். அதாவது செவ்வாயுடைய தொழில் என்ன தொழில் அப்படின்னா வைத்தியக்காரகன், வைத்திய தொழில் செய்யக்கூடியவர்கள், டாக்டர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வைத்திய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வைத்திய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டாகும். அதே மாதிரி டாக்டர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு இந்த நேரம் கிடைக்கும். நோயில் படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்கு நோயினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த ஆறாவது வீடுங்கிறது செவ்வாயுடைய வீடுனால செவ்வாங்கிறவன் வைத்தியக்காரகன். அதனால பல முக்கியமான நோய்களுக்கு இந்த ஆண்டு மருந்துகளை கண்டுபிடிப்பார்கள். வயதானவர்களுக்கு இருந்து வந்த நோயோட தாக்கங்கள் குறையும். இப்படியெல்லாம் இந்த ஆறாவது வீட்டில் பலன்களை குரு பகவான் செய்வார். ஏன்னா இந்த ஆறாவது வீடுங்கிறது நோய் நொடி ஸ்தானம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாவது வீடு தான்.
அதனால எதிரிகள் அனைவரும் ஓடி ஒளிவார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லதுதான் நடக்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு பார்வை பலம் மூலியமாக உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, இந்த குரு பகவான் எட்டாவது வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இந்த எட்டாவது வீடுங்கிறது நிறைய பிரச்சனைகள் உள்ள வீடுங்க. அதாவது தண்டனையை அனுபவிக்கக்கூடிய வீடு. அதே மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் தடையை ஏற்படுத்தக்கூடிய வீடு இந்த எட்டாவது வீடு. அப்ப எட்டாவது வீட்டை குரு பார்ப்பதால் ரொம்ப நல்லதுதான். இந்த எட்டாவது வீடுங்கிறது சனியோடைய வீடுங்க. அப்ப சனியோடைய தொழில் எல்லாமே நல்லா இருக்குமா? அதாவது சனியோடைய தொழில் என்னென்ன இருக்கு? இரும்பு தொழில் இருக்குது, எண்ணெய் தொழில், பெட்ரோல் தொழில். இந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். இரும்பு, எண்ணெய் தொழில், பெட்ரோல் தொழில், குருடாயில் தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும்.
மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கோர்ட்டு கேசுகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு அமையும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், தன தொழில் செய்யக்கூடியவர்கள், பேங்கில் வேலை செய்யக்கூடியவர்கள் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக உங்களது வேலையை செய்வது நல்லது. நன்றி நண்பர்களே. மீண்டும் எல்லா வல்ல இறைவன் நாடினால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.